TR Balu அவர்கள் நான் சரஸ்வதி கோயிலை இடிச்சேன், லட்சுமி கோயிலை இடிச்சேன்னு சொல்லிட்டு அவர் வந்து லிஸ்ட் கொடுக்குறாரு. அப்பெல்லாம் வந்து இவங்க வந்து கொதிக்கலை. பார்ப்பான் எதிர்ப்பு அதை ஒண்ணு வச்சுக்கிட்டு நீங்க இவங்க வேற்று கிரக வாசிகள் மாதிரி நடந்துக்கிறது மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. எப்படி பார்த்தோம்னா, ரஷ்யால இருந்து புட்டின் அவர்கள் ஓப்பனாகவே சொல்றாங்க, அதாவது இந்தியர்களினுடைய மூளை வந்து ரொம்ப ஷார்ப்பானது. திருமாவளவன் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து மிகவும் தரக்குறைவாக பேசுறாங்க. ஏன்னா தலைவர் எப்படியோ அவ்வழியே தொண்டன் அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. இன்னைக்கு அமெரிக்காவே பயப்படுது ZOHO வை பார்த்து. ஏன்னா 140 கோடி மக்கள் இருக்கும் ஒரு நாடு என்ன நினைச்சாலும் சக்சஸ் பண்ண முடியும் நம்மளால. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். 2 நாளாவே சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று வைரலா போய்கிட்டு இருக்கு. அது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டெக் நிறுவனமான ஜோஹோவினுடைய இயக்குனர், அதனுடைய தலைவரான ஸ்ரீதர் வேம்பு அவர்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து பேசுற வீடியோ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக பேசப்படுது. ஏன்னா அது வந்து திருமாவளவன் அவர்களுடைய போட்டோஸ் வந்து இருக்கு. அவங்க பேசுறது வந்து ஸ்ரீதர் வேம்பு அவர்களை மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளால் நாய் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் என்ன அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீதர் வேம்பு அப்படின்னு அவருடைய பேர் சொல்லி அவே இவன் சொல்லிட்டு அவை வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து இங்க வந்து மக்களுக்கு வந்து கோயிலை கட்டி கொடுக்க போறாப்புல, நம்ம அக்கௌண்ட்ல வந்து 2 லட்சம் 3 லட்சம் பணம் போட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்பக்கூடிய, அதாவது அவர் வந்து எதுக்கு அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கணும், அது ஒரு டவுட். இன்னொன்னு பார்த்தோம்னா, அவர் வந்து கோயில் கட்டி கொடுக்க போறாரு அப்படின்னு, கோயில் தானே கட்டி கொடுக்க போறாரு, இருக்கிற கோயிலை ஒண்ணு இடிக்கலையே. இன்னைக்கு பார்த்தோம்னா ஆளுங்கட்சி சார்புல ஆட்சிக்கு வந்து இந்த 4.5 வருஷத்துல மட்டுமே எத்தனையோ ஆயிரம் கோயில்களை வந்து இடிச்சிருக்காங்க. எத்தனையோ ஆயிரம் கோயில்கள் வந்து பராமரிப்பு செய்யப்படாம, எண்ணெய் ஊத்தாம, அந்த கோயில்களை வந்து சுத்தம் பண்ணாம, ஒரு எத்தனையோ கோயில்களை நாங்களே பார்த்திருக்கோம். அவ்வளவு கோயில்களை வந்து கண்டும் காணாம விட்டுருக்காங்க. கோயில் வரும் வருமானத்தை வந்து தமிழக அரசு அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எத்தனையோ கோயில்கள் பாழடைஞ்சிருக்கு, அதை வந்து கேட்பாரற்று கிடக்கு. அந்த ஊர் மக்களை இறங்கி அவங்களா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் கோயில் தான் கட்டி கொடுக்குறாங்க. இடிச்சு, அதாவது இன்னைக்கு இருக்கும் ஆளும் கட்சி வந்து TR Balu அவர்கள் நான் சரஸ்வதி கோயிலை இடிச்சேன், லட்சுமி கோயிலை இடிச்சேன்னு சொல்லிட்டு அவர் வந்து லிஸ்ட் கொடுக்குறாரு. அப்பெல்லாம் வந்து இவங்க வந்து கொதிக்கலை, எப்படி வந்து எங்களுடைய கோயில்களை வந்து இடிச்சேன் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு TR Balu மேலெல்லாம் வந்து யாருமே கோவிச்சுக்கிறல. இப்ப நான் சொல்றேன், பட்டியலின மக்கள், மற்ற மக்கள் எல்லாருமே வந்து சாமி கும்பிடுற அத்தனை பேருமே வந்து இந்துக்கள் தான், சரியா? அதை வந்து நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த பார்ப்பான் எதிர்ப்பு அதை ஒண்ணு வச்சுக்கிட்டு நீங்க இவங்க வேற்று கிரக வாசிகள் மாதிரி நடந்துக்கிறது மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. அதுதான் வந்து எனக்கே ஒரு பிரமிப்பா இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே ஹிந்துக்கள் தான். இப்ப நாங்களுமே வந்து ஹிந்துக்களாக இருந்து எங்க முன்னோர்கள் இஸ்லாமியர்களா மாறிட்டாங்க. எங்களுடைய வழிபாடு வேற. ஆனா நீங்கள் இன்னைக்குமே பார்த்தோம்னா எத்தனையோ திருமாவளவன் கட்சிக்காரங்க, ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க கூட எனக்கு தெரியும். அவங்க எல்லாம் பார்த்தா குலதெய்வ வழிபாடு செய்யறாங்க. பெரிய கோயில்களுக்கு, சிவன் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு எல்லாமே எனக்கும் தெரியும். அவங்க எல்லாம் போறாங்க வர்றாங்க. ஆனா அந்த கட்சியில இருக்கும் ஒரு நபர் வந்து கோயில் தான் கட்டி கொடுக்க போறாருன்னு ஸ்ரீதர் வேம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தரக்குறைவா பேசுறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம நாடு வந்து அதிகமான திறமையான இளைஞர்களை கொண்ட நாடு. இங்க எல்லாரும் படிக்கிறாங்க. ஐஐடியும் ஐஐஎம்லையும் படிச்சுட்டு வெளிநாட்டுல போய் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியால போய் செட்டில் ஆயிடுறாங்க. நம்மளுடைய மூளை அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு மேம்படுது. இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. எப்படி பார்த்தோம்னா, நம்மளுடைய இந்தியர்கள் வந்து இங்க திரும்ப வாங்க, உங்களை மதிக்காத இடத்துல நீங்க எதுக்கு இருக்கிறீங்க, இங்க வாங்க, இங்க இருந்து நம் நாட்டு பொருளாதாரத்தை முன்னேற்றணும். அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்காவில போய் செட்டில் ஆகுறாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா ஒவ்வொரு நாட்டினுடைய இளைஞர்கள் அங்க போய் அந்த பினான்சியலை வந்து எப்படி பொருளாதாரத்தை, அந்த நாட்டின் பொருளாதாரத்தை மேல கொண்டு போறாங்கிறது ஒரு டேட்டா ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதுல ஹையஸ்டா இருக்கிறது நம்மளுடைய இந்தியர்கள் தான். அது மட்டுமே இன்னைக்கு ரஷ்யாவாகட்டும், ரஷ்யால இருந்து புட்டின் அவர்கள் ஓப்பனாகவே சொல்றாங்க, அதாவது இந்தியர்களுடைய மூளை வந்து ரொம்ப ஷார்ப்பானது, இங்க இருக்கும் இளைஞர்கள் இந்திய பெண்களை கட்ட ரெடியா இருங்க, இங்க இருக்கும் ரஷ்யாவில் இருக்கும் பெண்கள் இந்திய ஆண்களை திருமணம் செய்ய ரெடியாக இருங்க, இங்க இருக்கும் தொழிலதிபர்கள் இந்தியாவுல போய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்மகிட்ட இருக்கும் ஆத்ம நிர்பார் வந்து நமக்கு தேவை. அது மட்டும் இல்லாம மேக் இன் இந்தியா மாதிரி நம்மளும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் அவர்கள் வந்து தொழிலாளர்களுக்கு முன்னாடி பேசுறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா திருமாவளவன் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து மிகவும் தரக்குறைவாக பேசுறாங்க. ஏன்னா தலைவர் எப்படியோ அவ்வழியே தொண்டன் அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. ஏன்னா புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள்லாம் பார்த்தோம்னா ராம்விலாஸ் பாஸ்வான் மாதிரி ஒரு நேஷனல் லீடரா வரக்கூடியவர். அவர் வந்து அந்த அளவுக்கு யோசிக்காம இந்த குண்டு சட்டிகளை குதிரை ஓட்டுவாங்க இல்லையா, அதே மாதிரி இங்க இருக்கும் கொங்கு மண்டலத்தவே பிடிச்சு தொங்கிக்கிட்டு அங்க இருக்கும் பெண்களை மிகவும் தரக்குறைவாக பேசி அப்படி அந்த இளைஞர்களை பூராமேவும் படிக்க விடாம ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பாம அவங்கள பூராமே வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அதுதான் ஒரு வருத்தமான விஷயம். ஏன் நீங்க படிக்க கூடாதா? நீங்க பெரிய தொழில் அதிபர்களாக ஆகக்கூடாதா? கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா வரக்கூடாதா? வரணும். ஏன்னா ஒரு கீழ்மட்டத்துல இருந்து வர்றவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். இது வந்து எப்ப பார்த்தாலும் நம்ம ஜாதியை பிடிச்ச நீங்க தொங்கக்கூடாதுங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து. நல்லா படிக்கலாம், டாக்டர்ஸ் ஆகலாம். ஏன்னா நீங்க கீழ்மட்டத்துல இருந்து வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். சாதாரண மக்கள் எந்த அளவுக்கு வந்து வேதனைப்படுறாங்க, அவங்களை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு போகணுங்கிற ஒரு கருத்து உங்கள்கிட்ட இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு ஸ்ரீதர் வேம்பு அவர்களை பேசுறதுனால என்ன கிடைக்க போகுது? இது வந்து ஒரு வெறுப்பா தான் நான் பாக்குறேன். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து எந்த ஊருன்னு தெரியல, பாஜக கொடியை பூரா பிடுங்கி பிடுங்கி எறிகிறாரு. ஒரு பேனர் இருக்கு, அதை போய் கலட்டி தூக்கி எறிகிறாங்க. யார் கொடுத்தா இந்த தைரியம் ஒரு பாஜக கொடியை வந்து நீங்க புடுங்கி எறிகிறதுக்கு? இதே இது யாரோ ஒருத்தர், முகம் தெரியாத ஒரு நபர் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளினுடைய கொடியை பிடுங்கி எரிஞ்சிருந்தா இந்நேரம் அப்படியே தமிழ்நாடுவே வந்து கொந்தளிக்க வச்சிருப்பாங்க. பாத்தீங்களா, நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள், நாங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், எங்களை வந்து கண்டுக்க ஆள் இல்லை, எங்க கொடியை எப்படி ஒருத்தர் வந்து பிடுங்கி எரியலாம், இதெல்லாம் பார்த்தா RSS சதி, பாஜக சதி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கொண்டாட்டம், அதாவது எந்த அளவுக்கு கொந்தளிக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஒரு கொடியை பிடுங்கி போட முடியுமா இங்க தமிழ்நாட்டுல? ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-30 கொடி சாதாரண பிடிங்கி பிடிங்கி ஒருத்தர் எறிகிறார் பாஜக கொடியை. இந்த தைரியம் யார் கொடுத்தது? ஏன்னா தலைவர் வந்து அந்த மாதிரி இன்னைக்கு ஆளும் கட்சி கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணினாலும் இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் வந்து காப்பாற்றி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு குருட்டு தைரியம் உங்களுக்கு இருக்கு. ஆனா இது எவ்வளவு நாளைக்கு எடுபடும்? நல்லா படிங்க, படிச்சு முன்னேறுங்க. அது இன்னைக்கு படிப்பு, ஒரு கல்வி, நம்மளுக்கு வந்து ஒரு பணம், இதுதான் வந்து நம்மளை எந்த அளவு எவ்வளவு தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி எல்லாம் இப்ப யாருமே பாக்குறது இல்ல. உன்னுடைய முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு தான் இன்னைக்கு எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஸ்ரீதர் வேம்பு அவர்களால இன்னைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம் மேலதான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய இந்த ZOHO நிறுவனத்தை அவர் வந்து ஷேர் மார்க்கெட்டு கூட இன்னைக்கு லிஸ்டட் பண்ணல. அது அந்நேரம் பண்ணியிருந்தா மிகப்பெரிய இன்னைக்கு வந்து அவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. இதவே அவர் ஷேர் மார்க்கெட்டை லிஸ்ட் பண்ணியிருந்தா இன்னும் பல லட்சம் கோடி ஆயிருக்கும். இன்னைக்குமே அவர் அமெரிக்காவில போய் செட்டில் ஆகல. நம்ம நாடு தேசத்தின் மீது பற்று இருக்கு. அவர் வந்து நம்மளுடைய இளைஞர்களை வந்து முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னைக்குமே பார்த்தா தென்காசி பக்கத்துல ஒரு சாதாரண வீட்டுல இருக்காரு. கண்டிப்பாக யாராலையுமே அப்படிலாம் வாழவே முடியாது. ஒரு அதாவது ஒரு அதிசய பிறவின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் பணம் வந்துட்டாலேவும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க காலத்துல மதிக்காம இருப்பாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, ரொம்ப சிம்பிளா சாதாரணமா ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ ஓட்டுறாரு, ஒரு சாதாரணமா ஒரு கைதி உடுத்திட்டு போறாங்க. அங்க இருக்கும் கிராம மக்களை வந்து ஊக்குவிக்கிறாரு, நிறைய படிப்புக்கு ஹெல்ப் பண்றாங்க, நிறைய மெடிக்கலுக்கு அவர் ஹெல்ப் பண்றாரு. பிள்ளைங்க படிச்சு வந்தா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கிறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு நாட்டில் இருக்கும் தொழிலதிபர்களால மட்டும்தான் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வளரும். இன்னைக்கு வந்து நம்மளுடைய தொழிலதிபர்கள் மட்டுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் போடக்கூடிய பட்ஜெட்ல ஒரு 20%க்கு மேல அவங்க கட்டுற டாக்ஸ் அத்தனை பேருக்கு அவங்க வேலை வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ZOHO நிறுவனம் வந்திருக்கு. இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர், உள்துறை அமைச்சர் அத்தனை பேரும் பெரிய பெரிய செலிபிரிட்டி எல்லாருமே வந்து ZOHO வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய அரட்டை ஆப்பை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு மத்திய அரசு என்ன கொண்டு வந்தாலுமே வந்து ஃபெயிலியர் ஆனதே இல்லை. மோடி ஐயா கொண்டு வர ஒவ்வொரு திட்டங்களுமே வந்து வெரி சக்சஸ்ஃபுல்லா தாங்க ஆகியிருக்கு. கொஞ்சம் டைம் ஆகும். முதல்ல பார்த்தோம்னா யாருமே ஆன்லைன்ல பணம் பே பண்ண பயப்படுவாங்க, வேற யாருக்கோ போயிருமா அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு வந்து படிக்காதவங்க கூட கடைக்கு போனா ஸ்கேனர் இருக்கான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கேனர்ல போய் காமிச்ச உடனே அமௌண்ட் நம்ம போட்டுட்டு உடனே பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். அதே மாதிரி அடுத்து வந்து இன்னைக்கு ஜிமெயில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மைக்ரோசாஃப்ட் யூஸ் பண்றோம். அதெல்லாம் விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம ZOHO வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம், பீம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம்.
இது யூபிஐ வந்து உலகத்துல யாருமே கண்டுபிடிக்க முடியாது, நம் நாட்டினுடைய மூளை கண்டுபிடிச்சிருக்கு. அதுதான் வந்து ஒரு பெருமையான விஷயம். ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஜாதி ரீதியாக அவை என்ன ஜாதி இவை என்ன ஜாதின்னு பார்த்துட்டு ஸ்ரீதர் வேம்பு அவர்களை வந்து தரைக்குறவா பேசினது வந்து ரொம்பவும் வருத்தமாக இருக்கு. ஏன்னா ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவை பயப்படுற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கும் விஞ்ஞானிகளாகட்டும், எதிர்கட்சிகள், ஆளும் கட்சியில் இருக்கும் மிகப்பெரிய அதிகாரிகள் அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, அமைச்சர்களே என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ZOHO ஆப்பை வந்து இந்தியர்கள் பயன்படுத்துறாங்க, இதை இந்தியர்களே வந்து ஒண்ணுமில்லாம செஞ்சிருவாங்க, அதாவது வந்து வீக் ஆக்கிருவாங்க, அது இல்லாம செஞ்சிருவாங்க, இது வந்து ஃபெயிலியர் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஒரு கான்பிடென்ட் இருந்தா இந்தியர்களேவும் இந்தியரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஜோஹோவை வந்து ஃபெயில் ஆக்கிடுவாங்க, இதை வந்து இல்லாம செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன ஒரு கான்பிடென்ட் இருக்கும். ஆனா அதை எல்லாமே நம்ம முறியடிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமா மாறணும். எல்லாருமே எடுத்தோடனே வந்து டக்குன்னு பழகிட முடியாது. இன்னும் நான்கு வருஷங்களுக்கு பிறகு எல்லாருமே ஜிமெயிலை விட்டுட்டு ஜோஹோவை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் விட்டாச்சு. ஒரு தனி மனுஷனால எவ்வளவு பொருளாதாரத்தை மேல கொண்டு போக முடியும். இன்னைக்கு அமெரிக்காவே பயப்படுது ஜோஹோவை பார்த்து. ஏன்னா 140 கோடி மக்கள் இருக்கும் ஒரு நாடு என்ன நினைச்சாலும் சக்சஸ் பண்ண முடியும் நம்மளால. அவ்வளவு கிட்டத்தட்ட உலக அளவுல பார்த்தோம்னா 65% இளைஞர்களை நம்ம நாடு கொண்டிருக்கு. மற்ற நாடுகள்ல அந்த அளவுக்கு இல்லை இளைஞர்கள். ஆனா ஒரு நாடு, ஒரு உலகின் வல்லரசு நாடு இந்தியாவை பார்த்து பயப்படுது, ஒரு இந்தியர் கண்டுபிடிச்ச ஜோஹோவை பார்த்து பயப்படுது. அதெல்லாம் விட்டாச்சு. இவரால என்ன பொருளாதாரம் வளரப்போகுது அதெல்லாம் விட்டாச்சு. வழக்கம் போல அம்பானி அதானியை பிடிச்சி தொங்கி முடிச்சாச்சு. இப்ப பார்த்தோம்னா ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் சிக்கியிருக்காரு. ஸ்ரீதர் வேம்பு அவர்களுடைய கண்டுபிடிப்பை நம் தமிழக அரசே வந்து பாராட்டல, அதை வந்து கண்டுக்கிறவே இல்லை. ஆனா அதை பற்றி கூட அவர் கண்டுக்கிறாம நம் நாடு முன்னேறணும்னு சொன்னது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் இருக்கும் இளைஞர்கள் எல்லாருமே வந்து நீங்க எதுக்கு அங்க மதியாத இடத்துல இருக்கிறீங்க, திரும்ப நம்ம நாட்டுக்கு வந்திருந்த உங்களுடைய வேலை, உங்களுடைய மூளை நம் நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறாரு. அவர் என்ன நாட்டு மேல ஒரு பற்று இருந்தா இந்த வார்த்தையை சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே பார்த்தோம்னா அவர் வித்தியாசமா தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குதான் வந்து நம்ம இந்தியர்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். அவர் ஒரு தமிழர், அதெல்லாம் நமக்கு ஒரு பெருமை. அதை விட்டு போட்டு இன்னும் பாத்தீங்கன்னா அடங்கு அத்துமீறு அப்படிங்கறத காலத்தெல்லாம் விட்டுட்டு படிக்கணும், முன்னேறணும் அப்படின்ட்டு வாங்க. திருமாவளவன் சார் அவருடைய தகுதி என்னன்னு அவருக்கே தெரியாம சாதி கட்சி தலைவராகவும் கட்ட பஞ்சாயத்து தலைவராகவும் ஆயிட்டாரு. அவர் கண்டிப்பாக கண்டிச்சிருக்கணும். ஸ்ரீதர் வேம்பு அவர்களை வந்து இப்படி தரக்குறைவாக தன் கட்சிக்காரவங்க பேசுறதை வந்து கண்டிப்பாக கண்டிச்சிருக்கணும். கண்டிக்கல, அது வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தோம்னா ஒரு விமர்சனம் பண்றாங்க. இவங்க எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவர் மேல இருந்த ஒரு மதிப்பு மரியாதை நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டு தான் வருது. ஏற்கனவே ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு, அந்த car issue, car bike issue, அது கூட இதுவும் சேர்ந்துக்கிட்டு அவர் மேல இருக்க மதிப்பு மரியாதை ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வருது. திருந்துங்க, இல்லாட்டினா மக்கள் வந்து கைவிட்டுருவாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.